Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்குது இல்லை? நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்க. மற்றவங்களுக்கும் நீங்கள் இதை தெரியப்படுத்துங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளத்தை செய்வார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. யோபின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். என் நாட்கள் அஞ்சற்காரர் ஓட்டத்திலும் தீவிரமாயிருக்கிறது, அவைகள் நன்மையை காணாமல் பறந்து போம். பிரியமானவர்களே, என்னுடைய நாட்கள் அஞ்சற்காரனின் ஓட்டத்தை விட தீவிரமாக இருக்கிறது. இந்த போஸ்ட்மேன் இருக்கிறாருல்ல, அவர் ஒரு நாளைக்கு வருகிற அந்த போஸ்ட், அந்த புக்ஸுங்க, வருகிற லெட்டர்ஸுங்க எல்லாத்தையும் கொண்டு போய் ஜனங்களுக்கு டெலிவரி பண்ணும்போது அப்படியே சந்து சந்தாக பறந்துக்கிட்டு இருப்பாங்க. வேகமாக அவங்க வேலையை முடிப்பாங்க. ரொம்ப வேகமாக போயிடும். ஒரே நாளில் அந்த வேலையெல்லாம், அந்த வருகிற லெட்டரெல்லாம் முடிச்சணும்னு சொல்லிட்டு அப்படி வேகமாக போவாங்க. இங்கே இருப்பார், ஒரு ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வேறு சந்தில் எங்கேயோ இருப்பார். அப்படி பறந்து ஓடுவார், அவர் பறந்துக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி தான் நம்முடைய ஓட்டம் ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருக்குது. வருஷமும் ஓடுது, நாட்களும் ஓடுது, காலங்களும் ஓடுது, எல்லாம் ஓடுது. ஆனால் அவைகள் நன்மையை காணாமல் பறந்து போகும். இதுதாங்க ரொம்ப வேதனையான ஒரு காரியம். இருக்கிற கொஞ்ச காலத்தில் நன்மையை நம்மளால பார்க்க முடியல பாருங்க. நம்ம ஓடுகிற இந்த காலத்துல நன்மையை நம்மளால் அனுபவிக்க முடியல பாருங்க. நம்ம ஓடுகிற அந்த காலத்துல நன்மையை பார்க்க முடியல. நன்மை செய்தாலும் நமக்கு தீமை தான் வருகிறது. தீமைகள் தான் நமக்கு அதிகமாக பெருகுது. பிரியமானவர்களே, நம்முடைய நாட்கள் தீமையான நாட்களாக இருக்கிறது. அதுதான் துன்பத்தை காண்கிற வருஷ நாட்களுக்கும் உபத்திரவத்தை சகித்த வருஷங்களுக்கும் சரியாய் மகிழ்ச்சி ஆக்குகிற தேவன் அவர்தான் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் தீமைகளையும் நன்மையாய் மாற்ற முடியும். தீமைகளை நன்மையாய் மாற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர். மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதினால் எண்பது வருஷம். அது தீமையிலேயே முடிஞ்சிடக்கூடாது. தீமையில கர்த்தர் நன்மையானதை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் தரணும். அது பிரயாசப்படுங்க, நன்மையானதை கர்த்தர் தருவார். அப்ப இவர் சொல்றார் பாருங்க, அந்த நாட்களும் தீமையினால ஓடி விடுகிறது, அவைகள் நன்மையை காணாமல் பறந்து போகும் சொல்லுகிறார். நன்மையை காணாம பறந்து போயிடும். ஏன்னா யோபுடைய வாழ்க்கையில் அவ்வளோ தீமை, பயங்கர போராட்டத்தை சந்திச்சார்.
நம்ம வாழ்க்கையில் ஒருவேளை தீமையாக இருக்குத, நன்மையை காண முடியலையா? இனி நன்மையை காணும்படி கர்த்தர் கிருபை செய்வார். நம்முடைய நாட்கள் தீவிரமாய் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த நாட்களில் நன்மையை காண கர்த்தர் உதவி செய்வாராக. செபிக்கட்டுமா? தகப்பனே, இந்த பிள்ளைகளுடைய தீமை நன்மையாய் மாறட்டும். இந்த நாட்கள் ஆண்டவரே தீமையின் நாட்களாக இருக்கக்கூடாது, நன்மையின் நாட்களாய் கர்த்தர் மாற்றுங்கப்பா. நீங்க ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் பலப்படுத்தும், உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துங்க. உம்முடைய நாம மையப்படட்டும் சாமி. தாழ்த்தி உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும். கர்த்தர் பொறுப்பெடுங்க, நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய நாம மையப்படட்டும், ஆசீர்வதியும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.